விருச்சக ராசி, உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கையில். என்றைக்குமே விருச்சக ராசிக்காரவங்க மனசில் பட்டதை செய்யுங்க. உங்களுக்கு ஒருத்தவங்க புத்தி சொல்லவே வரக்கூடாது. உங்களுக்கு புத்தி சொல்கிறவங்க எல்லாமே நீ அதை செய்யாத அப்படின்னு முட்டுக்கட்டை போடுறவங்க தான் வருவாங்க. உனக்கு அது வராது அப்படின்வாங்க. உங்கள் மேலே அக்கறை உள்ளவங்க மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, நீ இறங்கு அப்படின்வாங்க. முக்கியமாக விருச்சக ராசிக்கு பூமி லாபம் குறைவு. ஒரு வீடு கட்ட முடியாது அவ்வளோ சீக்கிரம், ஒரு இடம் வாங்க முடியாது. அப்படியே இடம் வாங்கினாலும் அது சாதகமாக இருக்காது. அப்போ யாராவது உங்களுக்கு ரொம்ப அபிமானமானவர்கள், ரொம்ப தெரிந்தவர்கள், ரொம்ப உங்கள் மேலே அக்கறை உள்ளவர்கள் தான் இதை பற்றி நினச்சாங்கன்னா உங்களுக்கு வீடு அமைப்பு ஏற்படும், வாகன அமைப்பு ஏற்படும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு விஷயத்தை சேர்க்கணும், செலவு பண்ணக்கூடாது, சேர்க்கணும், நமக்கு ஏதாவது ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணும்னு நினச்சி தான் லைஃப்பை கொண்டு போயிட்டுருப்பீங்க. ஆனால் ஒரு நம்மளுடைய செலவு வந்து விருப்பமாக நாலு பேர் மனுஷா ம மதிக்கிற அளவுக்கு ஒரு செலவு நம்மளால் பண்ணவே முடியாது, வேஸ்ட்டு செலவாகும். அப்போ என்னென்னா, ரொம்ப அபிமான மனிதர்களை சேர்த்துக்கொள்ளுங்க. சில உறவுகளில் உங்கள் மேலே ரொம்ப அக்கறை உள்ளவங்க இருப்பாங்க, நண்பர்களில் ரொம்ப அக்கறை உள்ளவங்க இருப்பாங்க. அவங்களெல்லாம் கையில் வச்சுக்கிங்க, அவங்களுக்குன்னு ஒரு பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தி வச்சுக்கிங்க. உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு, நீங்கள் நிறைய வாங்கி செஞ்சு கொடுத்தாதான் உங்கள் பக்கத்தில் நிற்கணும்னு அவசியம் இல்லை. உங்களை பார்த்தாலே சில பேருக்கு பிடிக்கும், அதுமாரி நட்புகளை கையில் வச்சுங்க. செஞ்சு கொடுத்தாதான் பிடிக்குங்கிற நட்பு இருக்கும், உறவும் இருக்கும், அது வேண்டாம். உங்கள் மேலே விருப்பம் உள்ளவர்களை நீங்கள் கையில் வச்சுப்பது நல்லது விருச்சகத்திற்கு. விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், குரு தசையில் பிறந்திருக்கீங்க. இதில் மூணு நட்சத்திரம் வரும். அனுஷ நட்சத்திரம் கேட்ட, மொத்தம் மூணு நட்சத்திரம், விசாகம் அனுஷம் கேட்ட. அதில் விசாக நட்சத்திரம் குரு தசையில் பிறந்திருப்பீங்க. விருச்சக ராசிக்காரர்கள் கோபம் அதிகமாக வரும். பொதுவாக விருச்சக ராசிக்கு கோபம் வரும். அது என்ன சொல்கிறோம் ஏது சொல்கிறோம்லாம் இல்லை, உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுனா உங்களுக்கு பிடிக்கும், ஆப்போசிட்டாக பேசுனா அதுவும் முடியாது ஒன்றால், நீ அதுக்கு தகுதி இல்லை அப்படின்லாம் உங்களை யாராவது கேவலமாக பேசிட்டா சுத்தமாக பிடிக்காது. கேவலம்ங்கிற வார்த்தையே உங்களுக்கு பிடிக்காது. எப்படி அவங்க என்னை உதாசீனப்படுத்தலாம், சண்டைக்கு வந்துடுவோம். ஏன்னா உங்களை சாதாரணமாக சில பேர் எடை போட்டுருவாங்க. நீங்கள் அமைதியாக உட்காந்துருக்கீங்கிறதுக்காக ஒன்றும் தெரியாதாலும் நினச்சிருவாங்க. அது கிடையாது. எந்த நேரத்தில் என்ன தனி தன்னை வெளிப்படுத்திக்கணும்னு தெரிந்தவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். எந்த நேரத்தில் தன்னை வெளிப்படுத்திக்கணும் அப்படின்னு தெரிந்தவர்கள். அதில் விசாக நட்சத்திரம் குரு தசையில் பிறந்தாங்க, குரு பார்வை கிடைக்கும். யாராவது ஒருத்தவங்களை வழி நடங்க, அவர் அவர் மாறி போங்க. விசாகம்னா யாராவது ஒருத்தவங்க நம்ம மைண்டில் போய் செட் பண்ணிடணும். சார் நான் இந்த நடிகர் மாதிரி, இந்த நடிகை மாதிரி, அப்படி கிடையாது. நமக்கு பிடிச்சவர்கள், அவங்க நல்லவர்கள், யார் வேணாலும் இருக்கலாம். அது நடிகராக இருக்கட்டும், நடிகையாக இருக்கட்டும், இல்லை அரசியல்வாதியாக இருக்கட்டும், நம்ம அப்பா அம்மாவாக இருக்கட்டும், நம்ம தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், நமக்கு பிடிச்சவர்களாக இருக்கணும். ஆனால் பிரபலங்கிற பேரில் மட்டும் உள்ளே போயிடக்கூடாது. நல்லா தெரிஞ்சுங்க. ஏன்னா பிரபலமானவர்கள்லாம் பிடித்தவர்கள் கிடையாது. நம்ம நம்ம அவங்க பின்னாடி போனால் முன்னேற முடியும். அவங்க கொள்கை நமக்கு ஒத்து வருது, அப்படி போங்க. விசாகம் நிச்சயமாக குன்றில் மீது ஏறி நின்று வெற்றி பெற முடியும்னுவான். அதாவது யாருமே போக முடியாத இடத்திற்கும் போய் வெற்றி பெற முடியும். யாரும் செய்ய முடியாத விஷயங்களை செஞ்சு ஜெயிக்க முடியும். அதான் விசாகம், விருச்சிக ராசி. அடுத்து அனுஷம். சனி திசையில் பிறந்திருக்கீங்க. எதை தொட்டாலும் டிலே ஆகும். எதை தொட்டாலும் டிலே ஆகும். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் எந்த வயதிலும் யாரையாவது பின்பற்றினால் உடனே லாபம் கிடைக்கும். எல்லா வயசுலையும் உங்களுக்கு யோகம் கிடைக்கும். ஆனால் ஒருத்தவங்களை பின்பற்றணும், அவங்களுடைய கொள்கைகளை நீங்கள் எடுத்துக்கணும், அவங்க அவங்க வழியில் போகணும், அப்போ தான் உங்களுக்கு லாபம். அதேமாதிரி விசாக நட்சத்திரக்காரவங்க கோவப்பட்டால் லாபம் ஏற்படும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. கோவப்பட்டு ஒரு இடத்த விட்டு இடம் மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு லாபம் ஏற்படும். முருகனுக்கு கோபம் வந்தது, அவன் பாருங்க, அவன் முருகனுக்கு இருக்கிற கோபம் யாருக்குமே இருக்காது. கடவுள்லேயே முருகனுக்கு தான் கோபம் அதிகம். இந்த சூர சம்ஹா சம்ஹாரமே முருகன் தான். யா எல்லாரையும் சம்ஹாரம் மட்டும் போயிட்டே இருப்பான் மனுஷன். பார்த்துருக்கீங்களா? அவனோட கோபம் தான் பழனி, அவனோட கோபம் தான் திருச்செந்தூர். உண்டா இல்லையா? முருகன் கோபக்காரன் தான். ஆனால் கோபத்தில் நியாயம் இருக்கும், கோபத்தில் நியாயம் இருக்கும். அப்போ விசாக நட்சத்திர கோபக்காரர்கள், நீங்கள் கோவப்பட்டால் நீங்கள் முன்னேறுவீங்க. இது என்ன புதுசாக இருக்குது? உண்மைதான். நீங்கள் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணி போகாதீங்க, எல்லாத்துக்கும் ஜால்ரா அடிக்காதீங்க, வேணாம். நீங்கள் உங்களுடைய சில நேரங்களில் ஒரு சில விஷயங்களை நான் இதுதான், நான் இப்படி தான் அப்படின்னு முடிவு பண்ணுங்கள், உங்களுக்கு லாபம் கிடைக்கும் எல்லா வயசுலையும். அனுஷ நட்சத்திரம் சனி திசையில் பிறந்திருக்கீங்க, எதை எடுத்தாலும் மந்தமாக இருக்கும். அனுஷ நட்சத்திரம் எதை எடுத்தாலும் மந்தமாக இருக்கும், பொறுமையாக முன்னேறும். நிறைய அனுபவ அறிவு தான் அனுஷத்துக்கு. படிப்பு அறிவுக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது. சார் நான் ஒன்று படித்தேன் சார், ஆனால் அந்த படிப்பு எனக்கு இல்லை சார், நான் இப்போ ஒன்று கற்றுக்கிட்டு இருக்கேன் சார், அதில் வரேன் சார். கற்று கற்று கத்தி கத்தி இல்லை, கற்றுக்கிறது, கற்றுக்கொள்வது, அது அனுஷத்துக்கு ரொம்ப சிறப்பு. நிறைய விஷயத்த கற்றுப்பீங்க, அதனால் நல்ல பலன் கிடைக்கும். விசாக நட்சத்திரக்காரர்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணணும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் ஐயப்பனை வழிபாடு பண்ணணும். ஐயப்பனால தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. ஐயப்பனுக்கும் உங்களுக்கு சம்பந்தம் இருக்கும். ஐயப்ப கடவுள், உங்கள் குடும்பத்தில் யாராவது ஐயப்பன் கோயிலுக்கு மலைக்கு போயிட்டு வந்திருப்பாங்க, நீங்கள் பிறந்திருப்பீங்க. யாராவது ஐயப்பன் கோயிலுக்காக பா மாலை போடும்போது பூஜை பண்ண போகும்போது அங்கே இருந்திருப்பீங்க நீங்கள், உங்கள் அப்பா அம்மா போயிருப்பாங்க, அதனால் பிறந்திருப்பீங்க. ஐயப்பனுக்கும் உங்களுக்கு நிறைய தொடர்பு ஏற்படும்.
அதுமாரி குலதெய்வத்துக்கு உங்களுக்கு நிறைய தொடர்பு ஏற்படும். குலதெய்வம் உங்களை எப்படியா இருந்தாலும் அணைக்கும். உங்கள் குடும்பமே உங்களை துரத்துனாலும் குலதெய்வம் உங்களை அணைச்சிரும், உங்களை ஏற்றுக்கும். அதான் அனுஷ நட்சத்திரம். ஏறத்தாழ சன்னியாச ஜாதகம். சன்னியாசம்தான், இல்லறத்திலே இருந்தாலும் சன்னியாசம், இல்லற சன்னியாசிகள் அனுஷ நட்சத்திரக்காரர்கள். சனி தசையில் பிறந்ததுனால கொஞ்சம் டிலேவாகும். வயசு ஏற ஏற உங்கள் வாழ்க்கை நல்லா மாறும். முக்கியமாக இருபத்தி ஏழு வயசு ஆகிடுத்துன்னா உங்களுக்கு லைஃப்பில் செட்டில்மெண்ட் ஆகிடும். சீக்கிரமாக செட்டில்மெண்ட் ஆகிடலாம், சீக்கிரமாக நல்ல பொசிஷனுக்கு அடையலாம். ஆனால் கடைசி வரைக்கும் பரபரப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். கடைசி வரைக்கும் எதுவும் புரியாத நிலை இருக்கும். அப்போ பக்கத்தில் உள்ளவங்க யாராவது ஒரு நண்பர்கள், சிநேகிதர்கள், நல்ல மனிதர்களை கையில் வச்சுங்க. ஒரு சின்ன டவுட்டுனாலும் அவங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். அது எந்த டவுட்டாக இருந்தாலும் பரவாயில்ல சார், இது கேவலமாக நினைப்பாங்களா? எதுக்கு கேவலமாக நினைக்கிறாங்க? நண்பன் தானே. இல்லை சொந்தக்காரனில் கூட நண்பனை வச்சுங்க, தப்பு இல்லை. யாராவது ஒரு ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேர் உயிருக்கு உயிராக இருக்கணும். நீங்கள் என்ன சந்தேகம் இருந்தாலும் என்ன டவுட் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஃபோன் அடிக்கணும். அதெல்லாம் அடிக்கலாமா சார்? அடிங்க சார், தப்பு இல்லை. நல்ல தெளிவு கிடைக்கும், நிறைய வெற்றி கிடைக்கும். அவங்க கொடுக்குற ஐடியா உங்களுக்கு நல்ல சக்ஸஸ் ஆகும், உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். இது நல்லா தெரிஞ்சுங்க. அனுஷ நட்சத்திரக்காரர்கள் யாருக்கெல்லாம் நீங்கள் உதவி கேட்க நினைக்கிறீங்களோ அந்த உதவினால் முன்னேற்றம் ஏற்படும் எல்லா வயதிலுமே. நான் எந்த வயதிலும் உதவி கேட்க மாட்டேன் சார்னா எந்த வயதிலும் உதவி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. அதனால் உதவி கேளுங்க, அதுதான் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம். கேட்ட நட்சத்திரம், அதுவும் ஐயப்பனை கும்பிடுங்க. அனுஷ நட்சத்திரம் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருப்பீங்க. கேட்ட நட்சத்திரம் புதன் தசையில் பிறக்கக்கூடியவர்கள். நம்பிக்கையே வராது. வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நம்ப முடியாது, நம்ப பிடிக்காது. ஏமாந்துருவோமோ, ஏமாத்திடுவானோ, தூக்கம் கெட்டு போயிடும். கேட்ட நட்சத்திரத்துக்கு பெரிய மைனஸே அதுதான், தூக்கம் கெட்டு போயிடும். நமக்கு பிடிச்ச மாதிரி இல்லையே. அதுவும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒய்ஃப் லைஃப்லாம் ரொம்ப கஷ்டம். நம்ம யாரை நம்பி சிநேகிதமாக இருந்தாலும் அவங்க நம்மளை பிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. இல்லை ஏதாவது ஒன்று நம்மள்ட்டேருந்து எதிர்பார்த்து நம்மளை ஆட்டை போட்டுருவாங்க. கேட்ட நட்சத்திரக்காரவங்க ஏமாறுறதுல கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அன்பு பாசத்துக்கு நிறைய ஏமாறுவாங்க, காசில் ஏமாந்துருவாங்க. சேர்த்து வைக்க சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு இன்னொருத்தன் கொடுத்துருவாங்க. சேர்த்து வைக்கிற பணம் வீணாக போயிடும், செலவு பண்ணிவிடுங்க உடனே உடனே. இல்லைன்னா சேர்த்து வைக்கிற நீங்கள் மனுஷனை சேர்த்துக்காதீங்க, வேணாம், பணத்தை மட்டும் சேருங்க. யாராவது ரொம்ப திடீர்னு இருப்பது சீக்கிரட்டை ரொம்ப பிடிக்கும், ரகசியம் நிறைய பிடிக்கும் கேட்டதுக்கு, ரகசியத்தில் விட்டுருவாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த சீட்டு, லாட்ரி இதெல்லாம் போகவே போகாதீங்க. கேட்ட நட்சத்திரம் பார்த்துருங்க. அது என்ன பண்ணோன்னா பத்து லட்ச ரூபா கொடுக்கும் லாட்ரி, இல்லைன்னு சொல்லலை. பதினோரு லட்ச ரூபாய் உங்கள்கிட்ட எடுத்துகிட்டு போயிடும். அது கொடுத்த பத்தையும் எடுத்துகிட்டு போயிடும், எக்ஸஸாக பதினொன்றையும் எடுத்துகிட்டு போயிடும்.
நிறைய நேரத்தில் கேட்ட நட்சத்திரக்காரவங்க வந்து பார்த்திங்கன்னா இழந்துட்டு வெளியில் சொல்லாமல் இருப்பாங்க. அவங்க லைஃப்பில் நடந்த விஷயத்தை வெளியில் சொல்லிக்கவே முடியாது. ரொம்ப கஷ்டம் சார், ஏமாந்துட்டேன். ஆனால் யார்கிட்ட சொல்கிறது? ஏமாந்துட்டேன்னு சொன்னாலே தான் சிரிக்கிறானே, அவன் அதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறானே. அதனால் கேட்ட நட்சத்திரக்காரவங்க ரொம்ப கவனமாக இருங்க. மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்கள், பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ பெருமாளை வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. கெட்டதுக்கு கெட்டதெல்லாம் விலகும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். கெட்டதெல்லாம் விலகும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். பெருமாளை கும்பிடணும், நிறைய பெருமாளை கும்பிடணும். நாராயணா, வாசுதேவா, திரிவிக்ரமா, வாமனா, ரிஷிகேஷா, பத்மநாபா. ஏதாவது பெருமாள் கோயிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கு உதவி பண்ணுங்க. பெருமாள் கோயில் கட்டுறதுக்கோ பெருமாள் கோயிலுக்கு ஏதாவது ஒரு நல்லது பண்ணுங்க. உங்கள் கையால் செய்யுங்க. கேட்ட நட்சத்திரக்காரவங்க மகாவிஷ்ணு தான் உங்களுக்கு. ஏன்னா புதன் தசையில் பிறந்திருக்கீங்க. நாளொரு மோ மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக பெருமாளை போல் நம்ம பெருமாளை நம்பினோம்னா நல்ல முன்னேற்றத்துக்கு வரலாம். ஆக இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு எக்ஸ்ட்ரா டேலண்ட் உங்கள் லைஃப்பில் வரும். எக்ஸ்ட்ரா டேலண்ட் உங்களுக்கு இருக்குது. முக்கியமாக மீடியா, கம்யூனிகேஷன். ஒரு விஷயம் தயக்கப்படுறவங்க, பயப்படுறவங்களுக்கு நீங்கள் முன்னுதாரணமாக இருப்பீங்க. அதான் viruchigam. தைரியமாக இருங்க. சித்தர்கள்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க உங்களுக்கு. யாராவது ஒரு மகானை பார்த்துட்டிங்கன்னா, சித்தரை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய பலம் கிடைக்கும். நல்லது பேசுகிறவங்க சித்தர், நம்மளை பற்றி நினைக்கிறவங்க சித்தர். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம யூடியூப்பில் பேசுகிறோம், நேராக பார்த்தா பேசக்கூடாது. பேசக்கூடாதுன்னு இல்லை, லொடலொடன்னு பேசுனா நம்ம பேச்சு வீணாக போயிடும். பேச வேண்டிய இடத்துல பேசும். அப்போ அதுதான் விசாக நட்சத்திரம், அனுஷம், கேட்ட இந்த மூணு நட்சத்திரக்காரர்கள் எங்கே பேசணுமோ அங்கே பேசு, எங்கே சிரிக்கணுமோ அங்கே சிரிங்க. எல்லாத்துக்குமே ஒரு அளவுகோல் வச்சுக்கோங்க. நீங்கள் அதிகபட்சம் முருகனை கும்பிடுங்க எல்லாருமே. சனிக்கிழமையில் பெருமாளை கும்பிடுங்க, எல்லாம் சிறப்பாக இருப்பீங்க. கடன் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், கடன் பயம் இருக்கும், காசு கஷ்டம் இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் சமாளித்து வருவீங்க. உங்களுக்கு ரொம்ப ம சிற்றின்ப விஷயங்கள்லாம் பிடிக்கும், வெளியிலே தெரியாது. சின்ன சின்ன விஷயங்கள், சந்தோஷங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். உங்களோட சீக்கிரட்டை நீங்களே மெயின்டைன் பண்ணுங்க. நிறைய நேரங்களில் பேசாமல் இருக்கும், அதான் நல்லது. விருச்சிகத்துக்கு ஒரு நல்ல வியூகம் வகுக்கக்கூடிய காலமாக அது அமையும். எல்லா வயசிலும் குறித்து வச்சுக்கோங்க, நிச்சயமாக இதெல்லாம் நடக்கும். நல்ல முன்னேற்றம், எதிர்பார்க்கக்கூடிய சந்தோஷங்கள் இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.